ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் கேட்ட மாதிரி ஃபிஃப்டி எயிட் சைஸில் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இது பாருங்க, இது எல்லாமே ஆலியா கட் மாடலில் உங்களுக்கு ஒன்று ஒன்று மெஷர்மெண்ட் பண்ணி சொல்ல போகிறோங்க. ஏன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ஸில். இது பாருங்க, சூப்பரான ஆலியா கட் டிசைனில் இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். லென்த் மட்டும் உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸில் வருங்க. உங்களுக்கு பிரெஸ்ட் சைஸ் எவ்வளோன்னு சொல்லி நம்ம இன்ச் டேப் வச்சு மெஷர் பண்ணி காமிச்சிடலாம் பாருங்க. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் பீட்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. செம்ம யூனிக்கான கலெக்ஷனுங்க. இந்த இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீஸ்டாக் திருப்பி உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ இதோட கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பியூர் ஜார்ஜெட்டில் சூப்பராக இருக்குது. ரொம்பவே யூனிக் கலெக்ஷனுங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளீட்டட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்காக ரொம்பவே ஸ்டைலிஷான கலெக்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் லென்த் வருங்க. பாடி மெஷர்மெண்ட் பார்த்தலாம். இது பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு எண்டிங்கில் டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வருது. அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் வந்துடும். உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட்னா உங்களுக்கு பிரெஸ்ட் சைஸ், உங்களுக்கு பிரெஸ்ட் சைஸ் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சஸ் கம்பல்சரி வந்துடும். உங்களுக்கு ரொம்பவே யூனிக்காகவும் ரொம்பவே அழகான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ்ல டபுள் ஸ்லீவ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டைரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரியான உங்களுக்கு சூப்பர் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு ருக்ஷா கிளாத்ல க்ரஷுங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனுங்க. கிளாத் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் இருக்கும். அந்த அளவு கலெக்ஷன் வந்து இப்போ எல்லாமே புது மாடல் இப்போ இறங்கி இருக்குங்க. இது எல்லாமே ரீஸ்டாக் மாடல் கூடங்க. எல்லாருமே திருப்பி திருப்பி கேட்ட மாடல் இது எல்லாமே வேற லெவலில் இருக்கு பாருங்க. Fifty eight length, breast size உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சஸ். இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் இன்ச்சஸ் வருது. டுவெண்ட்டி செவன் அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பிரஸ்ட் சைஸ் வருது. இது கொஞ்சம் பாடி வந்து பெருசாவே வருது. லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு ஃபிஃப்டி எயிட் லென்த் கண்டிப்பாக ஷியோராக வந்துடும். இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நான் முதல்ல காட்டினதுக்கும் இதுக்கும் சேம் ரேட்டு தான். ரேட் அதே தானே, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும் தான். ஆயிரத்தி இரநூறுபா மட்டும் தான் உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நம்ம ரெகுலர் மாடல் உங்களுக்கு செம்ம யூனிக்காக இருக்கும். இந்த ஹேண்ட் ஒர்க் டிசைனில் செவன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. இவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன் ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா லென்த்து உங்களுக்கு ஃபிஃப்டி எயிட்டு, பாடி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சஸ் கண்டிப்பாக தாராளமாக வந்துடும். ஃபிஃப் டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் அப்படின்னா உங்களுக்கு body measurement fifty inches கன் கம்பல்சரி வந்துடும். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி எயிட் இன்ச்சஸ் வந்துடும். இதோட price point only seven fifty மட்டும் தான். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு கஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல இந்த மாதிரி உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் டிசைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்கு பாருங்க. நெக்ல நார்மல் நெக்கு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி போடுற மாதிரி நல்லா ஈஸியாக இந்த மாதிரி ஒரு இன்விசிபிள் பட்டனும் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷனுங்க. இது கூட உங்களுக்கு ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க.
உங்களுக்கு சேம் கிளாத்துங்க, சேம் குவாலிட்டி காட்டன் ஃபேப்ரிக்ல காட்டன் ஃபேப்ரிக்ல வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரிதோஸ் கிளாத்தில் காட்டன் ஃபேப்ரிக்ல வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். யூனிக்கான டிசைன்ஸ் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்க. கப் ஸ்லீவ்ல ஃபுல்லாக இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Only seven fifty. Body measurement fifty inches, length fifty eight inches வந்துடும் உங்களுக்கு கம்பல்சரி. சூப்பரான கலெக்ஷன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் ரெண்டு நாள் கூட நிற்கிறது இல்லைங்க. சேம் அதே கலெக்ஷனுங்க. உங்களுக்கு கலர் வேற, டிசைன் வேறங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன் லீவ் டிசைனில் கொடுத்துருக்காங்கங்க. இங்கே பாருங்க, சேம் கஃப் ஸ்லீவ் இது மாதிரி ஒரு லைட்டான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஆலிவ் கிரீன் கலரில் fifty eight inches length, body measurement உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சஸ் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான சூப்பரான கலெக்ஷனுங்க. அவ்வளோ ஆசம் ஆசம் கலெக்ஷன், துபாய் கலெக்ஷனுங்க. இதோட ப்ரைஸ் பாயிண்ட் வந்து ரொம்பவே கம்மியான ரேஞ்சில் இருக்குங்க. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் பாயிண்ட் உங்களுக்கு ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் வந்து ஸ்டிச்சிங்குங்க. ஸ்டிச்சிங்கோட இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் வரும். இது எதுவுமே வந்து உங்களுக்கு விழாது, கம்பல்சரி இது விழுகாது. ரொம்பவே யூனிக்கான ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. கோட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, உள்ள வந்து இன்னொரு கிளாத் இருக்கு உங்களுக்கு. டபுள் கோட்டி மாடல்னு சொல்லுவாங்க இதை. செம்மையான கலெக்ஷனுங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிட்லெஸ்ஸுங்க. அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், பிடிக்கவே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது இம்போர்ட்டட் ருக்ஷா கிளாத்துங்க. இது நம்ம ஊர் கிளாத்தே கிடையாது, வெளிநாட்டு கிளாத்துங்க. இது உங்களுக்கு துபாய் கலெக்ஷன். இது இதோட ப்ரைஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோன்லாம் பாருங்கள், எவ்வளோ யூனிக்காக ரொம்பவே நீட்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி எயிட் இன்ச்சஸ் லென்த் வந்துருங்க. உங்களுக்கு பிரெஸ்ட் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு
Twenty five.
Fifty inches உங்களுக்கு பிரெஸ்ட் சைஸ் வந்துடும். உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன். பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியா கட் டிசைனில் இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக அதே ஸ்டிச்சிங் ஸ்டோனில் உங்களுக்கு செம்மையாக இருக்கும். ஸ்லீவ்லையும் சேம் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது மைக்ரோ சாஃப்ட்டுங்க, அவ்வளோ சாஃப்ட் மைக்ரோ சாஃப்ட் கிளாத்து உங்களுக்கு சிவை இம்போர்ட்டட் சிவை கிளாத்தில் சேம் இதுவும் உங்களுக்கு தௌசண்ட் சாரி இது வந்து உங்களுக்கு அதை விடவே ரேட் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் with all over Tamil Nadu free ஷிப்பிங்கில். சூப்பரான கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full pleated collection, full pleated உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ சாஃப்ட்டுங்க, அவ்வளோ குவாலிட்டி, ஆசம் குவாலிட்டின்னு சொல்லலாம். ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இது நல்லாவே ஒரு டார்க் ஆஷ் கலரில் உங்களுக்கு ஒயிட் அப்படியே டால் அடிக்கிற உங்களுக்கு சூப்பரான ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்கங்க. ஒயிட் ஸ்டோன் எதுவுமே உங்களுக்கு ஒட்டினது கிடையாதுங்க. ஃபுல் ஸ்டிச்சிங், ஃபுல் ஸ்டிச்சிங். இது உங்களுக்கு ஃபுல் ஸ்டிச்சிங்னா உங்களுக்கு full and full interlock with ஸ்டிச்சோட வரும். அவ்வளோ குவாலிட்டியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட்டில் உங்களுக்கு சிவை கிளாத் மெட்டீரியலில் வந்திருக்கு.
Only thousand two fifty with all over Tamil Nadu free ஷிப்பிங்கில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். செம்மையான டார்க் பீச்சில் உங்களுக்கு கோல்டன் கலர் ஒர்க்கில் இந்த மாதிரி stone work, stitching stone work கூட கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம மைக்ரோ சாஃப்ட் உங்களுக்கு சிஒய் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இந்த கிளாத்து பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ குவாலிட்டியாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், ரொம்பவே நீட்டான கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம கிட்ட ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஜூம் கிளாத்தில் அவ்வளோ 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 யூனிக்கான கலெக்ஷனுங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸில் வந்திருக்குங்க. Fifty inch fifty eight inches உங்களுக்கு லென்த்லையும் உங்களுக்கு ஃபிஃப்டி டூ இன்ச்சஸ் உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட்டும் வருதுங்க. சூப்பரான கலெக்ஷன். இங்கே பாருங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளார் அம்பர்லாங்க. ரொம்பவே பெரிய சைஸில், செம்ம பெரிய சைஸில் ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டைரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து எக்ஸல் சைஸில் உள்ள கலெக்ஷனுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ். இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸில் கொண்டு வந்திருக்கோங்க. இது அதே கலெக்ஷன் உங்களுக்கு எக்ஸல் சைஸ். கீழே வந்து ஃபிஃப்டி எயிட் இன்ச்சஸ் வருங்க. பாடி மெஷர்மெண்ட் ரெண்டு இன்ச்சு குறையும், அவ்வளோதான். அது உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி இன்ச்சஸ் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருந்தது. இதில் உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட், இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி வரும். ஃபார்ட்டி எயிட் மெஷர்மெண்ட் உள்ளவங்க, பாடி சைஸ் வந்து ஃபார்ட்டி எயிட் இருக்கிறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு லென்த்தில் வரும் உங்களுக்கு. இதோட price point thousand two hundred மட்டும்தான் உங்களுக்கு with all over Tamil Nadu free ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் பிளீட்டட் டிசைனில் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் டிசைனில் உள்ள வந்து உங்களுக்கு சுகர் பீட்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு இம்போர்ட்டட் ருக்ஷா கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்கான பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஜெட் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூ யூனிக்காகவும் ரொம்பவே அழகாகவும் இருக்குங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆலியா கட் கலெக்ஷனுங்க. இது நீங்கள் எப்போ வரும்னு சொல்லி பயங்கரமாக ஆலியா கட் கலெக்ஷன் வந்து நம்மளுக்கு ரீஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனாலும் ரொம்பவே கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைக்ரோசாஃப்ட் உங்களுக்கு ருக்ஷா கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாகவும் யூனிக்காகவும் இருக்கு. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரஸ்ட் பிரஸ்ட் கிட்ட இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல உங்களுக்கு கப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கில் சூப்பரான யூனிக்கான கலெக்ஷனுங்க. சுகர் பீட்ஸ் உங்களுக்கு உள்ள வந்து கிரே கலர் சுகர் பீட்ஸும் மேலே வந்து உங்களுக்கு பிளாக் கலர் கிறிஸ்டல் பீட்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே யூனிக்கான ஸ்டைலில் இருக்க இந்த கலெக்ஷனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா பெரிய சைஸில், அதுவே உங்களுக்கு இப்போ எக்ஸல் சைஸ்லேயும் அவைலபிள் இருக்குங்க. இதோட price point only seven fifty மட்டும்தாங்க. லைனில் உங்களுக்கு ஸ்டைப்டு லைனில் உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் டிசைன் வந்திருக்கு. ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும் தான். டக்குன்னு ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு அதே மாடலில் ஆலிவ் க்ரீனில் சூப்பராக இருக்குது பாருங்க. ஸ்டைப்டு மாடல் உங்களுக்கு ஆலிவ் க்ரீனில் பிளாக் கலர் உங்களுக்கு சுகர் பீட்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் பீட்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. சேம் டு சேம் டிசைன் உங்களுக்கு ஃபிஃப்டி எயிட்டில் வந்தது எல்லாமே இப்போ ஃபிஃப்டி சிக்ஸ் கலெக்ஷனுங்க. இது உங்களுக்கு இது கூட உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான உங்களுக்கு ஃபர் மெட்டீரியலில், அதுவும் உங்களுக்கு துபாய் மெட்டீரியலில் உங்களுக்கு ஸ்டைப்டு ஸ்டோன் ஒர்க் வச்சு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செம்ம நீட் ஒர்க் டிசைனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வித் இன்டர்லாக் ஸ்டிச்சோட ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன் வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே ரேட் கம்மியில் கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் பாயிண்ட் இப்போ ஆஃபர் ப்ரைஸில் ஒன்லி நைன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. நைன் ஃபிஃப்டி உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டில் நல்ல ஒரு sea green, aqua blue, sea green இந்த மாதிரி கலர்ஸ்லாம் கூட இது கலர் சொல்லுவாங்க. இந்த கலர் அவ்வளோ யூனிக்கான கலருங்க. பார்க்கவே ரொம்பவே யூனிக்காக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து டார்க் கிரேல உங்களுக்கு கோல்டன் கோல்டன் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஸ்டோன் ஒர்க்கில் சேம் டிசைன் உங்களுக்கு எக்ஸல் சைஸ்லங்க. லென்த்து பார்த்தீங்கன்னா fifty six length, body measurement வந்து உங்களுக்கு fifty forty eight to fifty இந்த ரெண்டு சைஸ் வந்து உங்களுக்கு வேரியேஷன் வரும். நல்லா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. எக்ஸல் சைஸ் உங்களுக்கு அக்யூரேட்டாக இது போடலாம். சூப்பரான கலெக்ஷன். இதோட rate only thousand two fifty மட்டும்தான். சேம் மாடல் உங்களுக்கு டார்க் பீச் கலருங்க. ரொம்பவே அழகான யூனிக்கான கலருங்க. இது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் தான். இதோட body measurement forty eight, length fifty six வரும். உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான சிஒய் கிளாத்தில் உங்களுக்கு சாக்லேட் ப்ரௌன் கலரில் கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க்கோட எக்ஸல் சைஸ் ஐம்பத்தி ஆறு இன்ச் உங்களுக்கு லென்த்து, உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் இன்ச்சஸ் உங்களுக்கு பிரெஸ்ட் சைஸ் வரும். இதோட price point thousand two fifty மட்டும்தான். மைக்ரோ சாஃப்ட் மெட்டீரியலுங்க. அவ்வளோ சாஃப்டான உங்களுக்கு கிளாத்து செம்மையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கடையோட சிக்னேச்சர் புர்கானே சொல்லலாம். அவ்வளோ ஸ்டைலிஷாகவும் அவ்வளோ எலகெண்ட்டான கலெக்ஷனுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் சைஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்குது. எக்ஸல் சைஸில் ஒரு பீஸோ ரெண்டு மூணு பீஸ் தான் இருக்கும். டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட கிளாஸி லுக்கே இந்த ஸ்டோன் ஒர்க்கு தாங்க. இந்த இடையில கொடுக்குற இந்த ஃபினிஷிங் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான சாஃப்ட் இம்போர்ட்டட் ஜூம் கிளாத்துங்க. இம்போர்ட்டட் இம்போர்ட்டட் அவ்வளோ இம்போர்ட்டட் ஜூம் கிளாத்துங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டைப்டு ஸ்டோனில் உங்களுக்கு கோல்டன் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி தான் உங்களுக்கு கப் ஸ்லீவ் வச்சு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்காக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஒன்லிங்க. இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸு. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய அம்பர்லாங்க, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அம்பர்லாங்க. ரொம்பவே ரேர் கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பாயிண்ட் சான்ஸே இல்லை, ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் பாயிண்ட்ல தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் இதை. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கல் கேரா வருங்க. அம்பர்லா கலெக்ஷன் இது. இது வந்து உங்களுக்கு இம்போர்ட்டட் ஜூமில் ஸ்டைப்டு மாடல். உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல கிரே ஆஷ் கலர் ஒன்று பார்த்துருப்போம் இல்லையா, அதுவே உங்களுக்கு எக்ஸ்எல்ல பர்பிள் கலர் இருக்குது பாருங்க. சூப்பரான பர்பிள் கலருங்க, செம்மையாக இருக்குது, யூனிக்கான கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பாயிண்ட் ரொம்பவே கம்மியான ரேஞ்சில் தாங்க கொடுத்துருக்கோம். தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் with all over Tamil Nadu free shipping. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது சேம் கலெக்ஷன் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் உங்களுக்கு கலர் மட்டும் சேஞ்ச் ஆகுது. எக்ஸல் சைஸ்லங்க. சூப்பரான கிளாத்துங்க. இங்கே பாருங்க, pure zoom cloth, imported zoom. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஜார்ஜெட் கிளாத்தில் இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸுக்கான கலெக்ஷனுங்க. எல் சைஸ்னால் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு எல் சைஸ் வரும். உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் டிசைனில் வருங்க. இது கூட உங்களுக்கு பியோர் ஜார்ஜெட், உங்களுக்கு செம்மையான இம்போர்ட்டட் ஜார்ஜெட். இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இன் இன்டர்லாக் ஸ்டிச்சிங்கோட ரொம்பவே குவாலிட்டியான கலெக்ஷனுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோரு. இதோட ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒன்லி எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க வரும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருங்க. ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல் சைஸ் ஃபிஃப்டி ஃபோர் சைஸ்க்கான கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா நான் டார்க் கலரில் உங்களுக்கு அதே மைக்ரோ சாஃப்ட் ருக்ஸா கிளாத்துங்க. செம்மையான கலெக்ஷன். இதோட price point only thousand three fifty மட்டும்தாங்க. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஸ்டோன் எதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் கூட விழாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே ஸ்டிச்சட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த இதுவுமே ஃபால் ஆகாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ருக்ஷா கிளாத்துங்க. உங்களுக்கு ஜெட் பிளாக்ல ரொம்பவே அழகான கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம நம்ம பெரிய சைஸில் எல்லா சைஸ்லையும் பார்த்துருப்போம். சேம் டிசைன் தாங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸு. பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட price point thousand two fifty தான். சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சைஸ் மட்டும்தாங்க. ஐம்பத்தி நாலு சைஸுக்கான மெஷர்மெண்ட்டு லென்த்து ஐம்பத்தி நாலுங்க. உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு நாற்பத்தி ஆறு இன்ச்சு உங்களுக்கு அக்யூரேட்டாக வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டைப்டில் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி கிறிஸ்டல் ஸ்டோன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஐம்பத்தி நாலு சைஸில் அவைலபிள் இருக்குங்க. சேம் அதுலேயே வந்து உங்களுக்கு ஐம்பத்தி நாலில் ஆலிவ் க்ரீனில் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் டிசைன்.
இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு ஆலியா கட் மாடலில் ருக்ஷா கிளாத்துங்க. ருக்ஷா கிளாத்து உங்களுக்கு சேம் உங்களுக்கு பயங்கர சாஃப்டான கிளாத்தில் உங்களுக்கு ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் உங்களுக்கு சுகர் பீட்ஸும், சாரி, ஒயின் கலரில் சுகர் பீட்ஸும், மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் கிறிஸ்டல் பீட்ஸும் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இது கலர் பார்த்தீங்கன்னா டார்க் பீட்ரூட் கலருங்க. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. With all over Tamil Nadu free ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். சேம் அதுலேயே உங்களுக்கு சீ க்ரீன் கலெக்ஷன். இது சீ க்ரீனில் உங்களுக்கு உள்ளே இருக்க சுகர் பீட்ஸோட கலர் மட்டும் உங்களுக்கு சேம் உங்களுக்கு அக்வா ப்ளூ கலர் மாதிரி உங்களுக்கு ஒரு சுகர் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக அது உங்களுக்கு நல்லா எடுத்து கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பிளாக் கலரில் ஆரி ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. இந்த கலெக்ஷனும் உங்களுக்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. சேம் அதுலேயே உங்களுக்கு ஆலியா கட்டில் உங்களுக்கு பிளாக் பிளாக்ல ஆலியா கட் மாடல் உங்களுக்கு சேம் ருக்ஷா கிளாத்து, இம்போர்ட்டட் ருக்ஷா கிளாத்து, பிளாக் பியூர் ஜெட் பிளாக்ல சூப்பர் கலெக்ஷன். இது கூட உங்களுக்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. With all over Tamil Nadu free ஷிப்பிங்கில் L size மட்டும் அவைலபிள் இதில். இப்போ நம்ம போடுற வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா எது என்ன சைஸ்னு உங்களுக்கு கண்டிப்பாக கன்ஃபியூசன் இருக்கும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கிரே கலரில் சேம் உங்களுக்கு சாஃப்ட் ருக்ஸா கிளாத்தில் Alia cut design thousand two fifty only. இது எல் சைஸில் மைக்ரோசாஃப்ட் உங்களுக்கு சீபைக் மெட்டீரியலில் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஸ்டோன் ஒர்க் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட rate thousand thousand two fifty only. இது பாருங்கள், நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன். சேம் டிசைன் உங்களுக்கு டார்க் ஆஷ் கலரில் கோல்டன் கலரில் ஸ்டிச்சிங் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது ஏன் இவ்வளோ ரேட்டுனா உங்களுக்கு சாஃப்ட் துணி வந்து உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ரேட் ரொம்பவே கம்மியான ரேட்டுங்க. இது வந்து மைக்ரோசாஃப்ட் மெட்டீரியலுங்க. இதோட ஸ்டிச்சிங் ஸ்டோன் வந்து சொல்லவே வேணாம். உங்களுக்கு கண்டிப்பாக இங்கே பாருங்கள், விழவே வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ யூனிக்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் பாயிண்டில் கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thousand two fifty only with all over Tamil Nadu free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். சேம் சிக்னேச்சர் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு எல் சைஸில் ஆல்சோ அவைலபிளில் இருக்குங்க. உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன். இஸ்லாமிக் ஃபேஷனோட சிக்னேச்சர் கலெக்ஷனில் இதுவும் ஒன்றுங்க. ரொம்பவே செம சாஃப்டான புர்காங்க. Thousand two hundred only with all over Tamil Nadu free shipping. இங்கே பாருங்க, அம்பர்லா கலெக்ஷன் ஆல்சோ உங்களுக்கு எல் சைஸில் அவைலபிள் இருக்குங்க. இது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு டக்குன்னு ஆல் ஆஃபர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, அம்பர்லா கலெக்ஷனில் டார்க் பர்பிள் கலரில் உங்களுக்கு ஒயிட் சில்வர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்காகவும் ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியல்லையும் உங்களுக்கு துபாய் மெட்டீரியலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன். டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா செரி ரெட் கலரில் உங்களுக்கு செம்ம பெரிய அம்பர்லா கலெக்ஷனுங்க. சூப்பரான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு லெவலில் இருக்குங்க. இதோட price point only thousand three fifty மட்டும்தாங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். டக்கு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் கலெக்ஷன் எம் சைஸில் இருங்க. எம் சைஸ்லனா உங்களுக்கு நான் உங்களுக்கு தனித்தனியாக எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. பட் ஒன்று ரெண்டு கலெக்ஷன் மிஸ் ஆகுறனால ஒவ்வொரு கலெக்ஷனையும் நான் என்னென்ன கலெக்ஷன் கலர்ஸ் இருக்குது, என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொரு சைஸ்லையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் எந்த விதமான இது வந்துடக்கூடாது, டவுட் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம சொல்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் புரியும். இது உங்களுக்கு full and full aari sorry உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கிறிஸ்டல் ஒர்க் அப்புறம் சுகர் பீட்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு டிசைன் வரும். ரொம்பவே கம்ஃபர்டபுளான உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல், பியூர் ஜார்ஜெட் மெட்டீரியலில் உங்களுக்கு எம் சைஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ சைஸில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லேயும் அவைலபிள் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் இது இல்லை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா only eight fifty with all over Tamil Nadu free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்க பாருங்க. ப்ளீட்டட் டிசைன் சேம் ருக்ஷா கிளாத்தில் உங்களுக்கு பெரிய சைஸில் வந்தது எல்லாமே சின்ன சைஸ் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ரொம்பவே அழகான மெரூன் கலரில் சேம் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் செம்மையாக இருக்குது பாருங்க. நல்லா உங்களுக்கு பெரிய ஃப்ளாரல் அம்பர்லா வந்திருக்கு. கிராஸ்ட் ஸ்டைப்டு ஸ்டோனில் உங்களுக்கு ஃபிக்ஸட் ஸ்டோனுங்க. இது எதுவுமே உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே ஆகாது. ரொம்பவே இம்போர்ட்டட் கலெக்ஷனுங்க. குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thousand three fifty only M சைஸுங்க, ஐம்பத்தி ரெண்டு சைஸ். சேம் இது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி பர்பிள் கலரில் உங்களுக்கு மேலேயும் உங்களுக்கு கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸிங், அதாவது உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன். இது உங்களுக்கு ஃபிஃப்டி டூவில் கூட அவைலபிள் இருக்குங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. சேம் அதுலேயும் நல்லா பார்த்தீங்கன்னா டார்க் கிரே கலரு செம்மையாக இருக்குது பாருங்க. கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க்கோட தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு சான்ஸே இல்லை. மைக்ரோசாஃப்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிக்ஸட் ஸ்டோன் ஸ்டிச்சிங் ஸ்டோனில் வந்திருக்கு. ரொம்பவே யூனிக்காகவும் ரொம்பவே அழகான கலெக்ஷனுங்க. காலேஜ் ஸ்கூலுக்கு நம்ம ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் செம்ம ஆப்டாக இருக்கும். தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இது எம் சைஸ்க்கான கலெக்ஷன். டார்க் ஆஷ் கலருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். வித் கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க்குங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளீட்டட் டிசைன் வருது.
இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் சாக்லேட் கலரில் உங்களுக்கு golden colour stone fifty two, அதாவது எம் சைஸ்க்கான கலெக்ஷனுங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஃபர் மெட்டீரியலில் உங்களுக்கு ஸ்டைப்டு ஸ்டோன் ஃபிஃப்டி டூ சைஸில் சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது கூட உங்களுக்கு ஒன்லி நைன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க with all over Tamil Nadu free shipping. Sorry sorry nine hundred மட்டும்தாங்க. டக்குன்னு ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன். இது ருக்ஷா மெட்டீரியலில் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன் சேம் ஃபிஃப்டி டூ சைஸில் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். அதே ருக்ஷா கிளாத்தில் உங்களுக்கு பிளாக் கலரில் செம்மையான கலெக்ஷனுங்க. டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், ஃபிஃப்டி டூ சைஸ். நம்ம சிக்னேச்சரான கலெக்ஷன்ஸில் இது உங்களுக்கு ஃபிஃப்டி டூவில் கூட வந்திருக்கு பாருங்கள். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துடலாங்க. ஃபிஃப்டி டூ சைஸ் இது. அவ்வளோதாங்க. லாஸ்ட் ஃபைனல் ஒன் எம் சைஸில் உங்களுக்கு ஃபிஃப்டி டூக்கான சைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டிக்கான கலெக்ஷன். டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்ல கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Love you all.